வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் எண்பத்தி ஆறு. தியா அறைக்குள் செல்லவும் தீரன் கோபமாக தனது ஷூக்களை கழற்றி எறிந்தவன் பிறகு கோட்டை கழற்றி எறிந்துவிட்டு வேறு உடையை மாற்றச் சென்று விட்டான். தியா அந்த பெயிண்ட் தெரித்த உடையிலேயே அப்படியே உட்கார்ந்திருக்க உடை மாற்றி வந்த தீரன் தியாவை பார்த்து, நீ இன்னும் மாத்தலையா என்று கேட்க தியா பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். கோபம் குறையாத தீரன், ஏய் உன்னதான் கேட்கிறேன், இன்னும் நீ ட்ரெஸ் மாத்தலையா, லேட் ஆகுது என்று தீரன் கத்தவும் தியா அவனை கோபமாக பார்க்க, இப்ப எதுக்கடி பாக்குற என்று கேட்டான் தீரன். அவன் அருகில் வந்த தியா, ஏன் தீரா இப்படி பண்ற என்று கேட்க, ஏய் நான் என்ன பண்ண என்றான் தீரன். அவர் வயசானவர் தானே, ஏதோ தெரியாம நடந்துருச்சு, அதுக்கு இப்படியா எல்லாரும் முன்னாடியும் கத்துவ என்று தியா கேட்க, ஓ இதான் இப்போ உனக்கு பிரச்சனையா என்று அவளை ஆழமாக பார்த்தான் தீரன். அவனை கண்டுகொள்ளாத தியா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா நீ பண்ணது தப்பு என்று தியா அவனது முகத்திற்கு நேராக சொல்லவும் தன்னை இதுவரை யாரும் சொல்லாத சொல்ல பயப்படும் வார்த்தைகளை தியா ஈஸியாக சொல்லவும் தீரனுக்கு கோபம் கட்டுக்கடங்காமல் வந்தது. சட்டென அவள் கழுத்தை பிடித்து நெரித்தவன், நான் என்னடி தப்பு பண்ண என்று தீரன் கேட்க, ஆமா நீ எல்லாருக்கும் முன்னாடி அவர் அசிங்கப்படுத்தினது தப்புதான் என்றாள் தியா. ஏய் என்னடி பேசிட்டு இருக்க, இது வரைக்கும் நான் எந்த வேலைக்காரனையும் திட்டினதே இல்லையா என்று தீரன் கேட்க, அப்பொழுது தியா தன் தந்தையையும் வேலைக்காரன் தான் என்று சொல்ல வருவதை கேட்டவளது கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவளது கண்ணீர் தீரனுக்கு மேலும் எரிச்சலை உண்டாக்க அவள் கழுத்தில் இருந்து கையை எடுத்தவன், ஓ இப்போ புரியுது, அந்தாள் உனக்கு அப்பா இல்ல என்று தீரன் கேட்க தியா பதில் சொல்லாமல் கீழே பார்த்தபடி குனிந்து கொண்டிருந்தாள். தியாவின் செயல்களால் கடுப்பான தீரன், இங்க பாருடி, அந்த ஆளை உயிரோட விட்டதுக்கு காரணமே நீதான், உன் அப்பாவா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த ஆள் என் கண்ணு முன்னாடி வந்த அடுத்த நிமிஷமே கொன்னு இருப்பேன் என்று தீரன் சொல்லவும் தியா அவனை கோபமாக பார்த்தவள், பேசாம நீ அதையாச்சும் செஞ்சிருக்கலாம் என்றாள். தீரனோ தியா என்ன சொல்ல வருகிறாள் என்று புரியாமல் பார்க்க, ஆமா தீரா, இப்ப லாஸ்டா சொன்னல அதை நீ செஞ்சிடு, இப்படி என் கண்ணு முன்னாடி அவ அவரை அவமானப்படுத்தி பேசுறது, அவரை அவன் இவன்னு சொல்றது, இதெல்லாம் பாக்குறத விட பேசாம கொன்னுடு, இத்தனை நாள் இருந்த மாதிரி எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதை தான்னு நினைச்சுக்கிறேன் என்று தியா விசும்ப ஆரம்பிக்கவும் தீரனுக்கு கோபம் கட்டுக்கடங்காமல் வந்தது. அப்படிங்களா, ஓகே, இனிமே உங்களோட அப்பாவை நான் எதுவும் சொல்லலை, அந்த சார் இனிமே இங்கே வேலையெல்லாம் செய்ய வேணாம், அவரை இந்த வீட்டு முதலாளியா உட்கார வச்சிடலாம் சரியா என்று தீரன் கேட்கவும் தியா கோபமாக அவனை பார்த்தாள். அவளது தாடியை பிடித்து அழுத்தியவன், என் அப்பாவை கொண்ட கொலகாரனை சிம்மாசனத்துல உட்கார வச்சு அழகு பார்க்க சொல்றியா என்று தீரன் கர்ஜிக்கவும் தியா கோபமாக அவன் கையை தட்டிவிட்டவள், அவரு கொலைகாரன்னா நீ மட்டும் என்ன யோக்கியனா என்று தியா கேட்க தீரன் அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தான். சொல்லுங்க மிஸ்டர் தீரன், நீங்க கொலையே பண்ணதில்ல, வேறு எந்த தப்பும் பண்ணதில்ல, ரொம்ப உத்தமன் அப்படித்தானே என்று தியா கேட்க அவள் கேள்வியால் அதிர்ந்தவன் அப்படியே சிலையென உறைந்து போய் நின்றான். அதற்கு மேல் பேசக்கூடாது என்று முடிவெடுத்த தியா அங்கிருந்து வேற்றுடையை எடுத்துக்கொண்டு சென்றவள் உடைமாற்றிக் கொண்டு வந்தாள். தீரன் அப்பொழுதும் அதே அதிர்ச்சியில் இருக்க அவன் அணிவித்த வைர நெக்லஸை கழற்றி அங்கு வைத்த தியா போலாம் என்று சொல்லிவிட்டு அவன் பதிலை எதிர்பார்க்காமல் வேகமாக அறையிலிருந்து வெளியே சென்றுவிட தீரன் அவள் கேள்வியால் ஸ்தம்பித்து போனவன் சற்று நேரத்தில் தன்னிலை அடைந்து அங்கிருந்து கீழே வந்தான். தியா முன்னே சென்றுவிட தீரன் பின்னால் வரவும் இருவரும் தனித்தனியாக வருவதை பார்த்த அதிதிக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. தீரனை பார்த்த தாத்தா அவனது முகத்தை வைத்து அவனது மனதை படித்தவர், தீரா என்னாச்சு என்று கேட்க தீரன் தியாவை பார்த்து முறைத்தவன், ம் எனக்கு ஒன்றும் இல்லைங்க தாத்தா, இதோ இங்கே நிற்கிறாளே இவளுக்கு தான் ஏதோ ஆயிடுச்சு என்று தீரன் சொல்லவும் சூழ்நிலையை புரிந்து கொண்ட தாத்தா, தீரா விடு, நீ அமைதியாயிரு என்று சொல்லவும், நான் என்ன தாத்தா பண்ண என்று கேட்டான் தீரன். தியா கோபமாக தீரனை பார்த்து முறைக்கவும் தீரன் அவளிடம் வந்தவன், இப்படி பார்க்காதிரி, எனக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது என்று சொல்ல அவளோ அப்படியே முறைத்து கொண்டு நிற்கவும் தீரன் கோபத்தில் அவளை அடிக்க தன் கையை ஓங்கினான். உடனே ஓடி வந்த இப்ராஹிம் அவனை பிடித்து கொள்ளவும் தியாவின் தந்தை பதறியவாறு அங்கே ஓடி வந்தார். தீரா என்ன இதெல்லாம் என்று தாத்தா கேட்கவும், பின்ன என்ன தாத்தா, இவ என்னமோ ஓவரா சீன் போட்டு நிக்கிறா என்று தீரன் சொல்லவும் உடனே தியாவின் அருகில் வந்த அதிதி, ஐயோ தீரன் ஏன் இப்படி பண்றீங்க, பாவம் தியா, அவ அப்பாவை இப்படி அவமானப்படுத்தினா அவளுக்கு கோபம் வராதா என்று சொல்லவும் என்று சொல்லவும் எல்லோரின் பார்வையும் அதிதியின் புறம் திரும்பியது. அதிதியின் சொற்களால் தியாவின் கோபம் இன்னும் அதிகமாக, விடுங்க அதிதி மேடம், என்னோட ஃபீலிங்ஸை இங்க யாரு மதிக்கிறாங்க என்று தியா சொல்லவும் தீரன் கோபமாக அவளை பார்த்தவன், ஏய் உன் ஃபீலிங்ஸை மதிச்சதால தான் அந்த ஆள் இங்க இருக்காரு என்று சொல்ல, போதும் நிறுத்துங்க, உங்க கருணைக்கு ரொம்ப நன்றி என்று தியா கையை கூப்பவும் தீரனுக்கு கட்டுக்கடங்காமல் கோபம் வரவும் தியாவை நோக்கி பாய்ந்தான். அவனை இப்ராஹிம் பிடித்து கொள்ள, விடுங்க அண்ணா அடிக்கட்டும் என்று தியா அழவும், போதும்மா போதும் போதும்மா போதும், நான் இங்கிருந்து போயிடுறேன், என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை வேண்டாம் என்று தியாவின் தந்தை எல்லோரின் முன்பும் மன்றாட அனைவருக்கும் அவரை பார்க்க பாவமாக இருந்தது. ஆட்டத்தை கலைக்க எண்ணிய அதிதி, தீரன் நீங்க தியாவை பாருங்க, ஆயிரம் இருந்தாலும் நீங்க பண்றது தப்பு தான், எல்லாரும் முன்னாடியும் அவங்க அப்பாவை அவமானப்படுத்தினா அவளுக்கு அப்படித்தானே கோபம் வரும், இதுல அவளை அடிக்க வேற வர்றீங்க என்று தியாவிற்கு பரிந்து பேசவும் தீரனுக்கு மேலும் கோபம் அதிகமானது. அதிதியை பார்த்து முறைத்த Dheeran, this is your limit Aditi, நீங்க எதுக்கு எங்களோட ஃபேமிலி மேட்டர்ல எல்லாம் இன்வால்வ் ஆகுறீங்க என்று கேட்கவும் தீரன் அப்படி கேட்பான் என்று சற்றும் எதிர்பார்க்காத அதிதி, அது இல்லை என்று ஏதோ சொல்ல வர, மேரேஜுக்கு தானே வந்தீங்க, முடிஞ்சதில்ல என்று தீரன் வெளியே போ என்று சொல்லாமல் சொல்லவும் அதிதிக்கு அசிங்கமாக ஆகிவிட்டது. உடனே நீலி கண்ணீர் வடித்தவள், சாரி மிஸ்டர் தீரன், நான் தியாவுக்காக வந்து பேசினது தப்புதான், நான் இங்கிருந்து கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக தனது அறைக்கு சென்ற அதிதி தனது உடைமைகளை எடுத்து அடுக்கினாள். தீரனிடம் வந்த தியா, இப்ப எதுக்கு அவங்கள பிடிச்சு கத்துறீங்க? உங்களை யாரும் எதிர்த்து பேசக்கூடாது, நல்லது கெட்டது எதுன்னு எடுத்து சொல்லக்கூடாது, அப்படித்தானே என்று தியா கத்தவும், ஏய் நல்லது கெட்டதெல்லாம் எனக்கு எடுத்து சொல்ற அளவுக்கு நான் இன்னும் அவ்வளவு கேவலமா போகல என்று தீரனும் கத்தினான். இருவரும் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்க அப்பொழுது அதிதி தன் உடைமைகளுடன் வந்தாள். அவளிடம் சென்ற தியா, அதிதி மேடம் ப்ளீஸ் போகாதீங்க என்று சொல்லவும், இல்ல தியா, நான் மேரேஜ் முடிஞ்சதுமே இங்கிருந்து கிளம்பியிருக்கணும், இவ்வளவு நாள் இங்க இருந்தது ஏன் தப்பு தான், உங்க ரெண்டு பேருக்குள்ள நான் வந்திருக்கவே கூடாது, சாரி என்று சொன்னவள் நான் போறேன் என்று தீரனை பார்த்து சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். தியா தீரனை பார்த்தவள், இதே ஆட்டிடியூட்ல நீ இருந்தன்னா உன் கூட யாருமே இருக்க மாட்டாங்க தீரா என்று தியா சொல்லவும், என்ன ஆட்டிடியூடா? ஆமாண்டி, நான் அப்படிதான், என் ஆட்டிடியூடை பிடிக்காதவங்க யாரும் என் கூட இருக்க வேண்டிய அவசியமே இல்லை என்றான் தீரன். உடனே தாத்தா, போது நிறுத்துங்க, இதுக்கு மேல யாரும் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது என்று சொல்லவும் எல்லோரும் அமைதியாகிவிட்டனர். சற்று நேர அமைதிக்கு பிறகு, சரி ரெண்டு பேரும் முதல்ல பார்ட்டிக்கு போயிட்டு வாங்க, இதை அட்டன் பண்ணி தான் ஆகணும், மற்றதை நாளைக்கு பேசிக்கலாம் என்று தாத்தா சொல்லவும் இருவரும் அசையாமல் அப்படியே நின்றனர். தாத்தா இப்ராஹிமிற்கு கண்ணை காட்டவும் அதை புரிந்து கொண்டவர் தீரனிடம் சென்று, பையா கிளம்பு போயிட்டு வா, அசோசியேஷன்லேருந்து கூப்பிட்டுருக்காங்க, போகலைன்னா தப்பாயிடும் என்று சொல்லவும் சற்று நேரம் யோசித்த தீரன் ம் என்று தலையாட்டியவன் முன்னே நடந்தான். தியாவை பார்த்தவர், நீ கிளம்புமா, எதுவா இருந்தாலும் வந்து பேசிக்கலாம் என்று சொல்லவும் தியாவும் அவன் பின்னால் நடந்தாள். சரவணன் ஓடி வந்து கார் கதவை திறக்கவும் இருவரும் காரில் ஏறிக்கொண்டனர். பார்ட்டி நடக்கும் நட்சத்திர ஹோட்டலுக்கு செல்லும் வரையில் தியா தீரன் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளவும் இல்லை, பேசிக்கொள்ளவும் இல்லை. ஹோட்டல் வந்ததும் முதலில் இறங்கிய தீரன் வேகமாக முன்னே நடக்க காரில் இருந்து இறங்கிய தியா அப்படியே நின்று கொண்டிருந்தாள். அவளிடம் ஓடி வந்த சரவணன், வாமா போலாம் என்றதும் ம் என்று தலையாட்டியவள் பார்ட்டி நடக்கும் இடத்திற்கு சென்றாள். உள்ளே சென்ற தியா ஓரிடமாக அமைதியாக உட்கார்ந்துவிட தீரன் அங்கு வந்திருந்த பிசினஸ் மேன்களுடன் பேசிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அசோசியேஷன் தலைவர் தியாவை பார்த்து வணங்கியவர், வாங்க மிஸ்ஸஸ் தீரன் என்று அவளை அழைத்து கொண்டு சென்றவர் தீரனையும் அழைத்தார். அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தவும் வந்திருந்த அனைவரும் தீரன் தியாவை வாழ்த்தினர். தியா தனக்குள் இருக்கும் வருத்தங்கள் எதையும் காட்டிக்கொள்ளாமல் எல்லாவற்றையும் புன்னகையுடன் ஏற்றுக்கொண்டாள். தீரன் அங்கு வந்திருந்த பிசினஸ் மேன்களுடன் பேசிக்கொண்டும் குடித்து கொண்டும் இருந்தான். தியா இவை எதிலும் கலந்து கொள்ளாமல் ஒரு ஓரமாக போய் உட்கார்ந்திருக்க அவளை கவனித்த பார்ட்டியில் இருந்த ஒருவன் அவளின் அருகில் வந்து உட்கார்ந்தான். அவனை பார்த்ததும் தியா எழுந்து செல்ல எத்தனிக்க, மிஸ்ஸஸ் தீரன் ப்ளீஸ் உட்காருங்க என்று சொல்லவும் தியா யார் இவன் என்று அவனை பார்த்து விழித்தாள்.
இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.